பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு உள்ளது. இந்த புதிய ஏற்பாட்டில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்ற நான்கு சுவிசேஷங்கள் உள்ளன. அதிலே மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நாலு சுவிசேஷங்களிலும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருக்கும்போது அவர் மலை பிரசங்கம் செய்தார். அந்த மலை பிரசங்கத்திலே அவரோடு கூட பன்னிரெண்டு சீசர்களும் ஜனங்களும் அவர் கூடவே இருப்பார்கள். அப்பொழுது அவர் ஒரு உவமையாக சொன்னார். அவர் அவர் அநேக விசேஷங்களை உவமையாக ஜனங்களுக்கு சொன்னார். விதைக்கிறவன் ஒருவன் விதைப்பதற்காக புறப்பட்டு சென்றான். சில விதை வழியருகே விழுந்தது. வழியருகே விதைத்ததுனாலே ஆகாயத்து பறவைகள் அதை பட்சித்து போட்டது. சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது. முள் அதை நெருக்கி போட்டதனால் அது முள்ளோடு சேர்ந்து வளர்ந்து அதை நெருக்கி போட்டது. இப்படித்தான் சாத்தானானவன் இயேசுவின் வசனத்தை படித்தால் போதும் கர்த்தருடைய பிள்ளைகளை அவன் அவன் இருதயத்துக்குள்ளிருந்து மனுஷ மனிதனின் இருதயத்துக்குள்ளிருந்து அவன் எடுத்து போடுவான். இப்படியாக சில விதை கற்பாறையின் மேல் விழுந்தது. அந்த விதை பாறைகள் விழுந்தது ம விழுந்த விழுந்ததுனாலே அது மண் இல்லாதனாலே அது உலர்ந்து போயிற்று. அது வெயில் பட்டவுடன் அது காய்ந்து போனது. இப்படித்தான் மனுஷர்கள் அநேக கன்வென்ஷன்களுக்கு போவார்கள். அதான் பிசாசானவன் அந்த வசனத்தை கேட்க விடாதபடி அவர்களை வஞ்சித்து போடுவான். சில விதை நல்ல நிலங்களில் விழுந்தது. இந்த நல்ல நிலங்களில் விதைக்கப்பட்ட விதை சிலது முப்பதாகவும் சிலது அறுபதாகவும் சிலது நூறாகவும் பலன் கொடுத்தது. காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லி கர்த்தர் இந்த உவமைகளை விளக்கி கூறினார். அநேக வருடங்களுக்கு முன்பதாக எனது மகள் சாஃப்ட்வேர் என்ஜினியராக இருந்தது. அப்போ அப்போ ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வாங்கினவுடன் ஐந்தாயிரம் ரூபாய் என்னிடத்திலே கொடுத்து, அம்மா இது ஏழைகளுக்கு சாப்பாடு போடுவதற்காக கொடுக்கிறேன், நீங்கள் வந்து இன்னைக்கு தக்காளி சாப்பாடும் பொரியலும் வைத்து கொடுங்கள், நம்ம எல்லாருமே போய் வாகனத்திலே போய் ஏழைகளுக்கு நம்ம ஒரு பொட்டலத்தை ஒவ்வொரு பொட்டலத்தையும் எடுத்து கொடுக்கலாம் என்று சொல்லி வாஞ்சியோடு எனது மகள் சொன்னதுனாலே காசும் கொடுத்ததுனாலே நாங்கள் தக்காளி சாப்பாடும் பொரியலும் நாங்கள் செய்து பொட்டணம் பொட்டணமாக கட்டி வை கட்டி வைத்தோம். நானும் எங்கள் எனது இரண்டு மகன்களும் மூணு பேருமாக சேர்ந்து ஒரு வாகனத்தில் சென்று எங்கெங்கே ஏழைகள் இருக்கிறார்களோ என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அந்த கிராமத்திலே ரோட்டிலே இருக்கிறவர்கள், கிராமத்திலே பசி பட்டினியாய் கிடக்கிறவர்களுக்கு ஒவ்வொரு பொட்டணத்தை எடுத்து நாங்கள் கொடுப்போம். இப்பொழுது பார்த்தால் அவர்கள் எனது பிள்ளை பிள்ளைகள் மூவரும் மூவரும் கர்த்தருக்குள்ளாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் அதிகமாக ஆண்டவரை நான் துதிப்பேன். இப்படியாக தண்ணீரின் மேல் உன் ஆகாரத்தை போடு, அநேக நாள் சென்ற பின்பு அதனுடைய பலனை காண்பாய் என்று சத்தியத்தின்படியே கர்த்தர் இந்த வசனத்தை கொண்டு அநேக ஜனங்களை ஆசீர்வதிப்பார். பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி இயேசு ஒருவருக்கே இடம் கொடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.